இந்த முயற்சி வந்து படிப்படியா நாங்க இம்ப்ரோவைஸ் பண்ணிட்டே இருந்திருக்கோம். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் சிரமமா இருந்தது. வாட்டர் பாட்டில்ஸ் தான் வாங்கி கொடுக்கணும், அதுதான் நம்மளுக்கு வந்து ஈஸியா கொடுக்கவும் முடியுது, டிஸ்போஸ் பண்ணவும் முடியுது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருந்தது. ஆனா படிப்படியா இந்த நிலையை மாத்தியே ஆகணும். அதாவது சூழலியலுக்கான அரசியல் பேசி, நெகிழி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு அரசியல் பேசி, இவ்வளோ நெகிழி போத்தல்களை நம்மளே வந்து கன்சியூம் பண்றது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதற்கு எவ்வளோ பாடுபட்டாது இந்த முயற்சி இந்த ஒரு பண்பாடை வந்து மாத்திரணும். ஒரு பெரிய கூட்டம், அரசியல் கூட்டம், தன்னெழுச்சியா கூடுற கூட்டங்கள்ல வந்து இந்த பயன்பாடு, இந்த மாதிரியான ஒரு பண்பாடை வந்து நம்ம மாத்தியே ஆகணும்னு சொல்லி பெரும் முயற்சி சிறு சிறுக சிறுக பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து மண்பானைகள்ல வைப்போம். இப்ப எப்படிங்க நீங்க டேப்ஸ் பாக்குறீங்களோ அதே மாதிரி ரெண்டு பக்கமும் மண்பானைகள் வச்சு அதுல இருந்து புடிச்சு கொடுக்குற மாதிரி எவ்வளவு தூரத்துக்கு இதை மினிமைஸ் பண்ண முடியும்னு சொல்லி இப்ப இது வந்து இவங்களே டிசைன் பண்ணது. தம்பி வருண் சுற்றுச்சூழல் பாசறையுடைய இணை செயலாளர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அவங்களே டிசைன் பண்ணதான் இந்த மாதிரி நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதன் வழியா நம்ம வந்து நிறைய தண்ணி, பெரிய கிரௌடுக்கு நிறைய தண்ணி சப்ளை பண்ணலாம். ஏன்னா இப்போ பானைகள் டேங்க்ல எல்லாம் வைக்கும் பொழுது என்ன கேள்வி எழும்புதுன்னா, இப்ப ரொம்ப பெரிய கூட்டம் வந்தா நமக்கு வந்து இந்த சிக்கல் வந்துருமே, இவ்வளவு பேருக்கு நம்ம கேட்டர் பண்ண முடியாதே அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. பட் இதுல உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. நம்ம வந்து லாரிஸ் கொண்டு வந்து எவ்வளவு நாளும் ரெப்ளனிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டேப்ஸ் மட்டும் இனஃப் நம்பர் ஆஃப் டேப்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பற்றாக்குறை இல்லாம நம்மளால தண்ணி சப்ளை பண்ண முடியும். இதன் வழியா ஒரு கூட்டத்துல 50,000த்துல இருந்து 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வரைக்கும் நெகிழி போத்தல்கள், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி போத்தல்களின் பயன்பாட்டினையும் நம்ம அதை வாங்கி வாங்கி கன்சியூமரா நம்ம இருக்கிறதையும் நம்ம வந்து பயங்கரமா தடுக்கலாம், குறைக்கலாம். இது எல்லாரும்
40,000 லிட்டர் வந்து ஃபர்ஸ்ட் செட்டை கொடுக்குறோம். அது குறைய குறைய அண்ணன் பேக்கப்புக்கு நம்ம சொன்னோம்னா கொடுத்துருவாரு. ஸோ தண்ணி வந்து யாரும் பிளாஸ்டிக் பாட்டிலை வாங்கணுன்ற சூழலுக்கு தள்ளப்பட மாட்டாங்க.